திருக்குறள் அதிகாரம் 7 மக்கட்பேறு. குறள் 61. பெருமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட்பே ஜல்ல பிற. கலைஞர் விளக்க உரை. அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவுமில்லை. குறள் 62. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபெருங்கா பண்புடை மக்கட்பெறின். கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. குறள் 63. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். கலைஞர் விளக்க உரை. தம் பொருள் என்பது தம்மக்களையேயாம் அம்மக்களின் பொருள்கள் அவரவர் செயல்களின் விளைவாக வரக்கூடியவை. குறள் 64. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். கலைஞர் விளக்க உரை. சிறந்த பொருளை அமிழ்தம் எனக் குறிப்பிட்டாலுங்கூட தம்முடைய குழந்தைகளின் பிஞ்சு கரத்தால் அளாவப்பட்ட கூழ் அந்த அமிர்தத்தை விட சுவையானதாகிவிடுகிறது. குறள் 65. மக்கள்மே தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. கலைஞர் விளக்க உரை. தம் குழந்தைகளை தழுவி மகிழ்வது உடலுக்கு இன்பத்தையும் அந்த குழந்தைகளின் மழலை மொழி கேட்பது செவிக்கு இன்பத்தையும் வழங்கும். குறள் 66. குழலினி தியாழினி தென்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளா தவர். கலைஞர் விளக்க உரை. தங்கள் குழந்தைகளின் மழலைச் சொல்லைக் கேட்காதவர்கள்தான் குழலோசை யாழோசை ஆகிய இரண்டும் இனிமையானவை என்று கூறுவார்கள். குறள் 67. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். கலைஞர் விளக்க உரை. தந்தை தன் மக்களுக்குச் செய்ய வேண்டிய நல்லுதவி அவர்களை அறிஞர்கள் அவையில் புகழுடன் விளங்குமாறு ஆக்குதலே ஆகும். குறள் 68. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. கலைஞர் விளக்க உரை. பெற்றோரைக் காட்டிலும் பிள்ளைகள் அறிவிற் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமேயன்றி உலகில் வாழும் அனைவருக்கும் அக மகிழ்ச்சி தருவதாகும்.
குறள் 69. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். கலைஞர் விளக்க உரை. நல்ல மகனைப் பெற்றெடுத்தவள் என்று ஊரார் பாராட்டும் பொழுது அவனைப் பெற்ற பொழுது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சியை அந்தத் தாய் அடைவாள். குறள் 70. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். மூல்வ விளக்க உரை. மகன் தன் தந்தைக்குச் செய்ய தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னை கல்வி அறிவு உடையவனாய் ஆளாக்கிய தந்தைக்கு மகன் செய்யும் கைமாறு பிள்ளையின் ஒழுக்கத்தையும் அறிவையும் கண்டவர் இப்பிள்ளையைப் பெறுவதற்கு இவன் தகப்பன் என்ன தவம் செய்தானோ என்று சொல்லும் சொல்லைப் பெற்றுத் தருவதே. கலைஞர் விளக்க உரை. ஆகா, இவனைப் பிள்ளையாகப் பெற்றது இவன் தந்தை பெற்ற பெரும்பேறு என்று ஒரு மகன் புகழப்படுவதுதான் அவன் தன்னுடைய தந்தைக்குச் செய்யக்கூடிய கைமாறு எனப்படும்.